I'm coming up, I'm going on. I'm getting on, getting on, getting on. I'm feeling it, what I'm sipping on.
அது இங்கே கிடைக்குது.
I'm getting on, getting on, getting on. I hear the hum begin to grow.
இங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு மன நிறைவு கிடைக்குது, மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கிடைக்குது. இந்த இயற்கையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையா இருக்கு. அங்க சிவனுக்கு அங்க பூஜைகள் நடக்குது. இறங்கி போகலாம். நம்ம கீழே ஒரு ரூட் போகுது, ட்ரெக்கிங் மாதிரி ஒரு ரூட் போகுது. கொஞ்சம் தூரம் போகிறது இருந்தால் போகலாம். ரொம்ப அருமையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இது மாதிரி இடங்களுக்கு பயணத்தை தொடருங்கள், ஆரோக்கியத்தை வளர்த்தெடுங்கள்.
மழைத்தூறல் அருமையாக இனிமையாக நனைக்கிறோம்.
இப்போ நாம் வந்திருக்கிற இடம் சிறுமலையில் இருக்கக்கூடிய அகஸ்தீஸ்வரர் டெம்பிள். அப்படியே பனி சூழ்ந்த மேகங்கள் அருமையாக இருக்குது. இன்னைக்கு ஏறுறதுக்கே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. டயர்ட்னஸ்ன்றது கொஞ்சம் கூட தெரில.
மேகத்தை பாருங்க, எவ்வளோ வேகம்.
கொஞ்ச நேரம் வெயில் வந்துச்சு, திருப்பியும் வெயில் மேகம் மூடிடுச்சு. இப்போ காத்தடிக்குது. அந்த பனி மேகங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம தழுவி போகுது.
வெளிச்சம் வெயில் வரல, வெளிச்சம்
ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. வீட்டுக்குள்ளே இருந்தால் இது கிடைக்காது. கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் வாங்க. இது மாதிரி ஆலயங்களுக்கு, மலை மேலே இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு வாங்க. வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை பெறுங்கள். இப்போ நல்ல காற்று. ஆக்சுவலாக வானத்தில் நம்ம மேகக்கூட்டத்தோடு நாம் இருக்கோம். அதான் உண்மை.
மேகம் உங்களை தழுவிட்டே இருக்கும். இயற்கையோட இணைஞ்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் பயணம் தான். 18 கொண்டை ஊசி வளைவு இருக்குது, அருமையாக இருக்குது. பேருந்து ஓட்டுநரும் ரொம்ப அருமையாக வண்டியை செலுத்தினார். இன்னும் இனிமையாக இருந்தது. அதுவே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி தரும். இங்கே வந்தோடனே இறங்கி கோயிலுக்கு நடக்க ஆரம்பித்தோம். 2 கிலோமீட்டர் தான். அப்படி ஒரு இயற்கையோட ஆற தழுவலோட ஒரு மேக குளிர்ச்சியோடு நடந்து வந்துட்டு இருக்கோம். இன்னும்
எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் மனவிருதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னில் புகுவிப்பாய் நின்றெழும்பி நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்ற மனங்கழிய நின்ற மலையோனே, வாழ்ந்தவாள் கண்ணனோடு நெய் கடந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கு புழு அழுக்கு மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தானிடாது சிறியேற்கு நல்கி.
I'm coming up, I'm going on. I'm getting on, getting on, getting on. I'm feeling it, what I'm sipping on. I'm getting on, getting on, getting on. I hear the hum begin to grow. It's telling me get up and go, go. Get on, get up and go, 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 go. Get on.